நீங்கள் என்னை யாரென்று சொல்கிறீர்கள் என்று இயேசு திருத்தூதர்களை பார்த்து கேட்கிறார். அதே கேள்வி இன்றைக்கு நம்ம ஒவ்வொருடம் தனிப்பட்ட விதத்தில், நீ என்னை யாரென்று சொல்கிறாய் என்று கேட்டால் நம்முடைய பதில் என்ன? நிறைய தெரிந்து வைத்திருப்போம் அறிவுபூர்வமாக. மீட்பர், கடவுள், மகன், இரட்சகர். ஆனால் இதையும் தாண்டி இது ஒரு தனிப்பட்ட அனுபவமாக, ஆன்மீக அனுபவமாக மாறி அது ஒரு பதிலாக வந்தால் மிக மிக நல்லது. அப்படி வருகிற பொழுது இயேசு காட்டுகிற உண்மையும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை வேண்டும். பேதுருவிடமிருந்து வந்தது, நீ மெசியா. ஆனால் அதே பேதுரு இயேசுனுடைய பாடுகளை ஏற்றுக்கொள்ள மனமில்லை. நம்முடைய பாவ நிலையை உணர்ந்தால், நம்முடைய பாவம் நம்மை முடிவில்லா நரக தண்டனைக்கு தள்ளிவிடும் என்று நினைந்தால், பாவத்திலிருந்து நம்மை விடுவிக்கக்கூடியது தான் கிறிஸ்து, மீட்பர் இயேசு. அந்த மீட்பை உணர்வதற்கு நம்முடைய பாவநிலையை விட்டுவிட்டு அந்த மீட்பை அனுபவமாக மாற்றிக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு இயேசு நம் மீட்பர், இயேசு நம் நண்பர், சகோதரர், கடவுள், எல்லா பதிலும் அதோடு ஒத்துப்போகும். இன்றைக்கு பதில் சொல்லிவிட்டு நாளைக்கு மாறிவிடலாம். இது ஒரு வாழ்நாள் முழுவதும் பயணிக்கக்கூடிய பயண அனுபவம். அந்த பதில் ஆழமாகி கொண்டே இருக்க வேண்டும். அனுபவம் இன்னும் ஆழமாக மாறி தனிப்பட்ட அனுபவமாக அதிலே நாம் திளைத்து அதிலிருந்து பிறருக்கும் அந்த இயேசுவை சுட்டிக்காட்ட பலம், வழி பிறக்க வேண்டும். இதான் இன்றைய கேள்வியினுடைய வழி நடத்துதல். அந்த கேள்விக்கு பதில் சொன்னால் நம்மை இந்த வழியிலே தான் கொண்டு போய்விடும். உணர்ந்து கொள்வோம். இறைவன் என்று வாழ்த்து பெறுவாராக.